Okay, படியுங்க.
Happy birthday.
Are you bullying him because he doesn't have a license?
Everyone's bullying me at school right now.
Special person தந்தது சொல்லல, வேறண்டு.
இது என்ன இது?
இது இது மாணவி தந்தது.
இத வந்து இங்க யாரோ வட்டி கிடக்குது.
சாப்பிடணும்.
No, about five times.
நல்ல வடிவா செய்திருக்கு.
Three, two.
O
Boy or girl?
My license at eighteen.
Hi, hello, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நாங்கள் நலமாக இருக்கின்றோம்.
Side Comments birthday.
Yes, so we are going to meet Side Comments. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு சைட் கமெண்ட் பர்த்டே, அதால் நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். வந்து ஜான்சன் கிளாஸுக்கெல்லாம் போட்டு வந்து கொஞ்சம் பிஸியாக போனார். அதால் வந்து லேட்டாக போயிட்டுது. இருந்தாலும் லேட்டாக போனாலும் லேட்டஸ்டாக போய் அங்கே போகிறோம். வாங்கோ, நாங்கள் போவோம். சினோவைத்தான் முதல் பார்ப்பீங்கள். பாருங்கள் எப்படி இருக்கிறது. குளிருது குளிருது. சைட் கொமெண்ட்ஸுக்கு என்ன கிஃப்ட்டுகள் வாங்கினதுன்னு சொல்லி அங்கே போய்த்தான் உங்களுக்கு காட்ட வேணும். இங்கே வச்சு காட்ட இல்லாது, ஏனெண்டா குளிர் நேரம் போய் கொண்டிருக்குது. வழமை போல கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதால காணொலி போடுறதுக்கு இப்போ பஞ்சு வந்துட்டுது. ஒவ்வொரு நாளும் நினைக்கிறது கொண்டு ஸ்நாக் பேக் கொண்டு ஜானிசனுக்கு. ஜானிசன் வந்து ஸ்நாக் பேக்கண்டா சாப்பிடுவார். உண்மையான சாப்பாடுகள்னு சொன்னால் அவருக்கு கொஞ்சம் சாப்பிட பஞ்சு. ஓகே, வாங்கோ. நான் இன்றைக்கு கார் ஓட இல்லை, அசிஸ்டன்ட் வேற வச்சு தான் கார் ஓட்டம். இப்போ எல்லாம் அப்படித்தான்.
Oh yeah.
Yeah, no.
நட்சிவா என்ன?
Cut, cut, cut.
No cut.
Cut, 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 cut.
என்னன்னு சொன்னா இந்த சைட் கமெண்ட்ஸ் சைட் கமெண்ட்ஸ் வந்து தன்னை காட்ட மாட்டாவாம். இன்றைக்கு வாண்ட பிறந்த நாள், அதனால கொஞ்சம் வெயிட். சைட் கமெண்ட்ஸ் வந்து பீஸா பட்டியோட நிக்கிறா. வெயிட்.
பீட்சா ஹட்டில் வாங்கிட்டு ஆனா ரெஜினோஸ் ஓனர் வந்துட்டார்.
சிக்கன்லாம் என்ன?
ரெஜினோஸ் ஓனர் வந்து சரியான பிரச்சனையா போச்சு இங்க. சரியோ, ஒன்றும் செய்யல அது. ஆனா ரெஜினோஸ் ஓனர் இங்க கணக்கு கொண்டாந்துருக்கிறார் எனக்கு பர்த்டேக்கு.
Design கொண்டு வந்தாரு.
ஸ்பெஷல் பர்சன் தந்தது சொல்லல, வேறண்டு.
இது என்ன இது?
இது இது மாலவி தந்தது.
It was my fault because you said no bring it.
O Nice Malavi.
I think he's getting pizza.
No, I was getting biryani.
இது மாலவின்ற கிஃப்டாம்.
Thank you Malavi.
Malavi பனி பனி கப். ஈஸ்டருக்கு பனி கப்புகள் வந்திருக்கும். பனி cup.
It's a bunny cup?
Yeah, bunny cup price ஆகி முடாக்கையில் seven dollar. Okay guys, it's seven dollar. Okay, wait Malavi, wait.
Old வீட்டுல எந்த நேரம் பனி ஓடிக்கொண்டிருக்கும். அப்ப சைட் Comments வந்து எந்த நேரம் பனியை பத்தி கதைப்பா. அப்ப அதால யா அப்ப அதால இந்த மாதிரி bunny.
Carrot போடுறோம் நாங்க. யா, கேரட் போடுறோம் நாங்கள் இல்லையா?
That's what I saw.
No, lifeguard is good though.
எல்லாம்
I like swimming.
இந்த பாக்ஸ் அங்கேயோ வாட்டமாய் கிடக்கு.
இது இந்த இது This is a சைக்கோமன்ஸுக்கு always குளிர்றது.
ஓ,
இந்த இந்த இருபத்தஞ்சு decrease Thirty decrease அன்றைக்கு.
No, I'll tell you.
I'm
It's cold outside.
It's a heated blanket.
Thank you Malavi.
Mommy, I hope the same gift is coming for February twentieth.
He asked me, I don't think he knows how to swim. I said, I'm the only one here.
என்னன்னு சொன்னால் என்னன்னு சொன்னா சும்மாவே வீட்டில ஒரு வேலையும் செய்யறதில்ல, சமையல் இல்ல, ஒட்டும் இல்ல. சைட் கமெண்ட் சரியா? தனியா சைட் கமெண்ட் தான் அடிக்கிறது. என்ன இனி இந்த ஹீட்டர் பிளாங்கெட்டை வர மாலை வேண்டி கொடுத்துட்டா அதுக்கு நந்தியா வர சண்டை.
Say,
என்ன நந்தியா?
It's a heated blanket.
இது வந்து ரெஜினோஸ் பீட்சா ஓனர் ஒவ்வொரு வருஷமும் எனக்கு தாரவர், ஒவ்வொரு வருஷமும் தருவார்.
வின் பண்றேன் என்ன? அது அது வின் பண்றேன் சரியா?
Only five dollars.
வின் இல்ல.
இந்த முறை ரெஜினோஸ் பீட்சா ஓனர் வந்து இவ்வளவு எனக்கு கொண்டாந்து தந்திருக்கிறார். Thank you, எல்லாம் தந்திருக்கிறார்.
like it's like water's like
How much is it?
Hopefully நான் நான் ஒரு மில்லியனரா வருவேன். வந்தா எல்லா ஃபேன்ஸுக்கும் நான் Share பண்ணுவேன் இதை.
Seriously?
So many people drown in the Great Lakes every single year.
It's heating.
yeah.
Okay மாலை வாங்க.
Is it? Is yeah.
Yeah.
ten, fifteen years, maybe like ten, fifteen years ago.
சைக்கோமென்ஸ் birthday பார்ட்டிக்கு Mister சைக்கோமென்ஸ் வந்து
We're all in the boat. We rented a speedboat and uh,
Mister Side Going?
O
I'm dying.
no, like a regular, like speedboat.
mister mister சைக்கோமென்ஸ் வந்து இதெல்லாம் வேண்டி வச்சிருக்கு.
A speed big boat.
இன்றைக்கு சாப்பாடு சமைக்க இல்லையா, நோவாம கடையில வேண்டியாச்சு.
And uh, I we rented a Sea-Doo and we rented a small boat too.
அஹ் அது வந்து என்ன fish cutlet, mutton rolls, biryani.
So my brother and his friend and and uh,
Oh.
இது
they flipped on the
This is
இன்னும் ஒரு
Sea-Doo.
also I'm taking.
Yeah, இன்னும் ஒரு சிக்கன் பிரியாணி.
And my friend's life jacket came up because you know they don't tighten life jacket.
மற்றது வந்து இது வந்து
So
பிரியாணிக்கு வாரது
பிரியாணிக்கு வாரதாம் தயிர் சேர்த்தது.
I jumped in because I'm the only one guy knows how to swim.
என்னன்னு சொன்னா எங்களுக்கு கடையில சரியா தனியா இது lasagna ஏதோ செய்ததாம்.
Big tube. So he threw it. Somehow I, I was holding on to it. Then I told the guy, just hold on to me.
ஒரு Filipino ஆக்களாரோ வாராட்டவே அவன் தான் செய்து வச்சுக்கிட்டாங்க.
I have
எங்களால தொட வேண்டாமா சரியா?
Five times.
இத வந்து இங்க யாரோ வட்டி கிடக்குது.
சாப்பிடணும்.
No, about five times.
நல்ல வடிவா செய்திருக்கு. யாருக்கு செய்தது நந்தியா?
அது Side comments தான் கேட்கணும்.
I can't say. Side comments. Maybe at one million subscriber.
சைக்கோமன்ஸ் ஆனா One மில்லியனுக்கு தானா சைக்கோமன்ஸ் அப்பியர் ஆகுமா? முதல் கண்டக்ட் கண்டக்ட் கேட்டது
இல்ல இல்ல, வான்வெளி தான் நான் யாருக்கு செய்தாண்டு வரும்.
No, no, one. Yeah.
நடக்கிற கதை அப்ப நடக்காது.
அந்த ஆளும் வரும்.
At one million subscribers, you can find out who it's for.
சரியா? என்னன்னு சொன்னா பாருங்க, சைட் Comment செய்த மாலவி நல்ல வடிவா இருக்கு உண்மையா. மாலவி சாப்பிடும்.
And then Malavi
It actually it tastes good.
Oh yeah, I got
Malavi, thank you for the chocolate too.
Thank you for Thank you for the chocolate very much.
Side Comments' favorite chocolate.
And then uh, plate ஒன்று எடுத்து சாப்பிட்டு காட்டு சாப்பாடு.
What is this card? Eh? Oh, Malavi, thank you for the thank you for the card too. Thank you, Malavi.
Side comments in the favorite um, chilli fries, chilli fries.
Yeah.
Yeah, but that's just on the
You're getting clipped. Hey, that takes skill too.
How was it? What belt did you get?
Brown.
Brown? How many more to go for black? Two more. Huh?
தெரியுமா?
I C C here.
Ice, ice, ice is here.
She will talk.
Johnson வந்து licence எடுக்கிற ஐயோ கதைக்கலாது எடுக்கலாது.
Okay, wait, guys, hold on. So bullying by girls or boys?
சாச்சி
Everybody, everybody.
Valid question.
Because it's a point, like it's a different.
No,
It's
Johnson வந்து
literally,
a big difference.
எல்லாரும் கதைச்சு பண்ணினமா licence எடுக்கலையேண்டு.
wait, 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 pause. On Thursday, on Thursday, Jasmine Marie Severa walked up to me and said,
அதால இப்ப சண்டை நடந்து கொண்டிருக்குது. என்ன லைசன்ஸ் எடுக்க விடட்டா?
Jasmine.
Jasmine walked up to me, she said, why don't you have your G one?
Who is the Jasmine?
She's my friend.
Yeah, Jasmine needs
She
See, see?
Jasmine needs your help.
Jasmine, Jasmine has a car and her license.
Jasmine needs a car.
Is Jasmine going to pay for that for your expenses?
Okay, so why doesn't Jasmine take you out?
Who is going to pay your
Good point.
Jasmine just drive you.
expenses?
Jasmine.
I have a
There you go.
I'm a Jasmine.
Use use Jasmine.
Hey, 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 hey,
Use Jasmine. Who cares?
It's gotta be twenty
hey, hey,
Huh?
twenty-six. It's supposed to be other way around, man.
hey.
Come on.
Jasmine.
Ja- yeah.
Wanted a new car.
Side woman has a valid question தான் நான்
Yeah.
Yeah.
கேட்பேன், சரியோ?
Yeah.
What?
Jasmine வந்து உனக்கு மேத் பாஸ் பண்ணினியா? அவ எத்தனை மார்க்ஸ் எல்லாம் கேக்குறவாவோ jasmine?
Yes, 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 yes.
அவ Encourage பண்றவாவோ? அப்ப நீ அது மொழியா தெரியல உனக்கு.
She doesn't care about that.
You should show me the report card பண்ண with the ninety-five marks.
Who's, wait, I'm lost. Who's, who's Jasmine? She's my friend.
His
She's my friend?
Jasmine is a classmate.
Yeah, friend.
Oh, no answer from Johnson side for this question.
Pause.
Uh, That's a valid question, but he doesn't have an answer.
I literally did answer it.
<laughs> No.
Jasmine.
And look at the beautiful roses I got from my mom.
Okay, Jasmine, எவ்வளவு?
Yeah, right. I don't think so.
The beautiful roses I got from my mom.
It is no, it's not Nandiya.
actually
I got it. I bought it.
No, you, no, you did not.
he probably got it.
I bought it for my mom.
I bought, no, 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 no.
Don't think so. No.
I bought it for my mom.
I bought these for her.
Isaac, Isaac bought it for me.
For her birthday.
Thank you.
Where?
Yeah.
Oh, what?
சொல்லி போட்டேன்.
Side comments.
நவீனுக்கு சொன்னதா ஐசக்கை பற்றி?
Hello, hello, வணக்கம்.
Who's Levy?
என்னடா சைட் Comments side Comments ஆல சொல்லல.
Jonathan. I forgot them in the car. It's okay.
Yeah, bro, like it felt like
No.
Dinesh, this is important.
Everybody is bullying him because he doesn't have a license.
This is important. Everyone's bullying me at school right now because I don't have my G one, and your sister won't let me get it.
Yeah, so I asked him,
பாப்பம் என்ன சொல்ல போறாரு?
I got my D license.
boy or girl?
I got my license at eighteen. Okay, so you wait until eighteen.
Yeah, there you go.
I'm better than you. Wait, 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 wait.
Dinesh பதினெட்டு வயதுல தான் உண்மையா பதினெட்டு வயதுல எடுத்தீங்க?
உண்மையா பதினாறு வயதுல
ஐயோ
What?
Only thing is I tried driving when I was like fourteen.
முடியல எனக்கு இவங்களோட முடியல. எனக்கு மறந்து போச்சு எத்தனை வயசுல இவங்க எடுத்தாங்க.
அப்ப அந்த காரை கொண்டு அடிபட்டு.
ஐயோ.
He said he got it when Can we circle back to a point Nancy made? Please. You said girls are better drivers. Remember that one time you hit uh, Penny Bus car and you started crying?
You didn't tell me about crying.
That was that one time.
No, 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 no.
Johnny Johnny சும்மா.
மாமா பிடிச்சிட்டுது.
சைட் கொமெண்ட்ஸுக்கு நான் இதுதான் கிஃப்ட். அதுலேயும் அரை பேக்கு முடிஞ்சுது. இன்னும் ஒரு அரை பேக்கா இல்லை.
அத்தி நான் விருப்பம் கொண்டு காட்டது.
சைட் கொமெண்ட்ஸுக்கு இதுதான் கிஃப்ட் சரியா? இந்த அதுலேயும் அரை பேக்கை முடிச்சு போட்டாங்க. இன்னும் அரை பேக்கு தான் கிடக்குது. Happy birthday, happy happy birthday.
You drove? Oh my gosh. You used his license? I'm not. Me at thirteen.
நல்ல இந்தாலே போய் தம்பி எடுத்த நான்.
Oh, thank you.
I think
I can wear it now.
Yeah, wear பண்ணு பாப்போம்.
I'm getting the same box to put
Organise பண்ணணும்
அடிச்சு கொண்டே இருக்கீங்க.
லேட்டா வந்து தொழிலை தொடங்கியாச்சு வந்த உடனே.
பசி போற வழியிலேயே ச- பசி.
If I know she's not gonna let me take it anyway. It's a waste of time.
Nap ஒன்று எடுத்துட்டு தான் வந்தேன். ஓ, போன்ல இருக்கு.
என்ன என்னது?
நேற்று ஒரு நாள் இன்ஸ்டாகிராம்ல எங்களோட வீடியோக்குள்ள காமெண்ட் பண்ணிருந்தாங்க, யாழினி அக்கா not posting any videos happening என்ன செய்யறது?
அவ மன்னரங்கோமனில கொஞ்சம் பிஸி என்ன.
அவ இப்ப மூன்று நாலு சேனல் வச்சிருக்கிறா.
ரெண்டு சேனல் அதே பாடு என்ன.
Three, two.
Oh! One more time, no, one more time. I didn't catch it.
Psych. Fire here, fire here.
Oh! Sorry can do it better than me. If Sarnia can she can do it perfect.
தற்பொழுது சைட் கமெண்ட்ஸ் வந்து கேக் வெட்ட தயாராகி கொண்டிருக்கிறா. நிலைமை கொஞ்சம் பிழை. சைட் கமெண்ட்ஸ் கேக் வெட்டுறதை உங்களுக்கு காட்ட இயலாது. ஆக்சுவலி காட்டலாம். சைட் கமெண்ட்ஸ் இந்த முகத்தை நீங்கள் பார்க்க முடியாதாம், எலவுட் இல்லையா? அதால இப்ப பூசுவானம் எல்லாம் படிக்கிறாங்க வாரன். Yeah, yeah, yeah.
Okay,
Happy birthday to you. Birthday to you. Happy birthday.
Are you twelve? Are you Are you forty-four?
Don't know about that.
Stop, stop. I am forty-six.
The girls are texting me, bro. I don't know what to tell you.
Focus பண்ணி.
I'm focused on the girls. I told me about.
No more வீடு இருக்கிறதா விற்கிறதா சொல்லுங்க, வித்து கொடுக்குறோம். அவருக்கு, மற்றவருக்கு, உங்களுக்கு மூணு பேரும் நில்லுங்க வீட்டை. மூணு பேரும் நில்லுங்க வீட்டை. இல்ல, மற்றது வந்து ஒரு கொடுக்கவும் கூடாது, ஆனா இவருக்கு விற்கிறதா?
மரக்கறி. இருந்தாலும் ஓகே.
ஏன் மரக்கறி?
இல்ல, மரக்கறி இல்ல.
சீச்சி, எல்லாம் மச்சம் தான். நாளை தான் மரக்கறி. மரக்கறியா? நான் இல்லை, மெட்டாக்கள்.
மரக்கறி இல்ல.
சட்டி டிலி இப்போ தான் லேட்டாக வந்து இங்கே சமைக்காதபடியால் கடையில் பிரியாணி, அதால் கொஞ்சம் சிக்கல். எல்லாம் நைட் தான் இங்கே. ஏன் that's me.
நீயா?
ஓ, ஏன் நான் கொண்டு வந்தேன் நான் what?
Amma, Periyamma's not letting me go to the party with Malavi and
Side கமெண்ட்ஸுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
And then
Hello.
Okay, we'll continue it in there. I'm gonna go to the bathroom and
Comments is bringing us the tea.
ஒரு டீ ரெண்டு பேரும் குடிங்க.
Okay.
Yeah. You can go now.
Happy birthday.
And French?
Bonne fête.
தமிழ்ல பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Amma, I just want to get a little message from Nilala on your Instagram.
Okay okay.
சும்மா மார்க் பண்ணி விட்டுறாங்க.
ஐயோ, சாரி சாரி சாரி.
எக்ஸ் வேற ஒண்ணுமே இன்னும் வேற
காணொலி நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் எடுத்தது. அதோட அப்படியே நாங்கள் லைவ் வந்த நாங்கள் அதால நிப்பாட்டியாச்சு. கரண்ட் சுச்சுவேஷன் இதுதான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது.
Let's go.
Something happened. I'm not a uh, tech. Uh,
Oh, that's
T V பார்த்து கொண்டிருக்கிறோம் எல்லாரும்.
பரவாயில்ல, good game boys, good game.
Wait, hold on.
Win பண்ணிட்டாங்க.
Let me text.
எனக்கு தெரியும் என்ன நடந்தது.
ஆ
கடை சாப்பாடு சோசோ.
திலீபன் ஒரு நாள் நான் பிரியாணியை செய்து கொடுக்க அஞ்சு ரூபாக்கு பிஸ்னஸ் போடலாம் வேண்டாம். என்ன பதினஞ்சு ரூபாக்கா? ஆ
வாங்க சாப்பிடலாம் தான் best.
வாங்க சாப்பிடலாம்.
சும்மா ஏதோ செய்து கொண்டிருக்கார்.
இமெயில் அனுப்பி
ஏதோ இமெயிலாம் இங்கிலீஷ் தெரியா எங்களுக்கு? No English.
Five, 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 five. Yeah, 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 yeah.
We got to go. We got to go, man.
கொஞ்சம் கொஞ்சமா முடிவடைஞ்சு கொண்டிருக்குது. ஒவ்வொரு தடவை வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம்.
வணக்கம். பாட்டி முடிஞ்சது. இப்ப நீ ஓட ஓணும் ஒரு மணித்தியாலம் ஓட்டம் தான் நிக்க நல்லா இருக்கும். வந்த வெயிலே ஓகே. பிச்சை பேக்கையும் எடுத்துக்கொண்டு வாங்குவோம்.
Bye bye.
Thank you.
Bye bye.
Bye.
ரெண்டு பேர் ரங்குறோம், மிச்சாக்கள் இல்லைங்கோ.
இது வந்து ஜானிசனையும் ஜானிசன் கோஷ்டியையும் காண இல்லையேன்னு சொல்லி போட்டு பேஸ்மெண்ட்டுக்குள்ளே வந்து பார்த்தா இப்படித்தான் நடந்து கொண்டிருக்குது. இது வந்து சைட் Comments ஆக்களின் பேஸ்மெண்ட். இங்கே வந்து ஒரு சீடி கடை மாதிரி இருக்குது பாருங்க. கடை இல்லை, ஆனால் கடை மாதிரி. ஆம், அவ்வளவு சீடிகள். முந்தைய ஒரு காலத்தில் வந்து சீடி வந்து எல்லாருக்கும் கலெக்ஷன் இருக்கும், எல்லார்ட்டையும் இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. இவ இப்பவும் இந்த சீடியை பாவிக்கிறது. நிறைய பழைய பாட்டுகள் அதுகள்னு சொல்லி வச்சிருக்கணும். எங்கட வீட்டையும் என்னுடைய ஹஸ்பண்டும் வச்சிருக்கிறார்.
அதான் இந்த இதை பின் கட்டுற வந்து கவர் பண்ற இந்த இந்த அட்டிக்கிற இது இருக்குல்ல
ஓ, இதை கவர் பண்றதுக்கா?
ஓ ஓ
இன்சுலேஷன், இதை கவர் பண்ற என்ன உங்களுக்கு கவர் பண்ணி விட்டா துணி இது இப்படி என்ன இப்படி இருக்கும் உங்களுக்கு பார்க்க.
ஓ ஆனா இது பெட்ஷீட் எவ்வளவு கொண்டு வேண்டி நீங்க?
யார்கிட்டயோ டீல் பண்ணி
டுவெண்ட்டி செவன் டாலர் ஒரு டீல் பண்ணி வேணா ஒரு piece twenty seven dollar.
Another one, another one, another one.
தம்பி தம்பி அவங்க மகனை என்ன கூடாப்பா?
Hey, hey.
ஓ, பேட் லக்குக்கு.
இது எனக்கு போய் போகாது. சரி ஓகே விளையாடட்டும். ஓகே அது.
இல்ல போ ஜானிசன்.
Yeah.
இத்துடன் பிறந்த நாள் நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.